Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று கருத்துக்களை பகிர்ந்ததற்காக வளவன் இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கம் மேம்.
சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த எச் ராஜா அவர்கள் வந்து பேசிய பேச்சு என்பது ஒரு அரசியல் வட்டாரத்திலும் சரி தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே பார்க்க முடியுது. இதனால வந்து இந்த பேச்சுக்கு அவர் மேலே வழக்குகளை கூட பதியப்படலாம் அப்படிங்கலாம் கூட சொல்றதை பார்க்க முடியுது. என்னதான் நடந்தது?
இல்லை, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது திருப்பதியில் நடந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு ஹெச் ராஜா ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை, உண்மைக்கு மாறான, அரசு மறுத்திருக்கிறது, உண்மைக்கு மாறான ஒரு குற்றச்சாட்டை பிரஸ் மீட்ல இன்னைக்கு வச்சு கிளப்பியிருக்கிறார். அவர் கொஞ்சம் நேக்காதுல விளையாடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், வார்த்தைகளை மாற்றி மாற்றி போட்டு அவர் விளையாடுறாரு. நேத்தைக்கு தான் பாஜகவில் ரெண்டு பேர் மேலே கேஸ் போட்டு இந்த பொய்யை பரப்பியதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் குழுவுக்கு தலைவராக இருக்கிறவர் அவரே பேசுறாருங்கிறது தான் இப்ப அடுத்த கட்டத்துக்கு இதை நகர்த்துறாங்க. அதாவது அவங்களுக்கு திமுக ஹிந்து விரோத அரசுங்கிறனுங்கிறது அது அவங்களுக்கு வந்து தேஞ்ச டேப் ரெக்கார்டுற மாதிரி திரும்ப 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 டார்கெட்டடாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். அது ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பெரியார் இருந்த காலத்துல இருந்து அது டிஃபால்ட்டாக சொல்லக்கூடியது தான். ஆனால் இப்போ அதை எப்படி சென்சிடைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஏஆர் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அந்த டைரி நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்க தான் பழனிக்கும் கொடுக்குறாங்கிறத முதல்ல பிஜேபியினுடைய ஐடி விங்ல இருந்து ஆட்கள், அதில் இருக்கக்கூடிய ஆட்கள் பரப்புறாங்க. அதை எடுத்து கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பாப்புலர் ஃபேஸஸாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக மாநில செயலாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய வினோஜ் பி செல்வம், அவர் அதை கையில் எடுக்கிறாரு. அதே போல் செல்வகுமார்னு சொல்லிட்டு பாஜகவில் தொழில் பிரிவில் துணைத் தலைவராக இருக்காருன்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் அதை எடுத்த பிறகு, ஏன்னா அந்த வட்டாரத்துக்குள்ள பாஜகவுக்குள்ள முகமறிந்தவர்கள் ரெண்டு பேரும், ஏற்கனவே ஒரு செல்வகுமார் வேற ஒரு பொய் விஷயமா ஒரு விஷயத்தை பரப்பி கைதெல்லாம் இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படியான சூழல்ல இவங்க ரெண்டு பேரும் பழனி பஞ்சாமிரதத்துக்கு செய்வதற்கு இதே நிறுவனம் தான் கொடுக்கிறது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பிரசாதத்துல மாட்டு கொழுப்பு இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் வருது. உடனடியாக அதை தடுக்கணும் அப்படின்னுட்டு அவர்கள் கிளப்புகிறாங்க. தமிழ்நாடுடைய ஃபேக்ட் செக் யூனிட்டும் சரி இதை செக் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பழனி கோயில் நிர்வாகமே அவங்க கிட்ட நாங்க வாங்கலை அப்படின்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இது பொய் செய்தி பரப்பியிருக்காங்க, கோவில்ல பதற்றத்தை உருவாக்குவதற்கான சூழலாக இது இருக்கிறது அப்படின்னு வழக்கு பதிவு பண்றாங்க. ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு பழனிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல. இதை அமைச்சர் சேகர் பாபு நேற்று பிரஸ் மீட்லையும் சொல்றாரு, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இது உண்மைக்கு மாறானது, முழுக்க முழுக்க ஆவின்ல மட்டுமே நெய்யை வாங்கி நாங்கள் இங்கே பிரசாத தயாரிப்புக்கு பஞ்சாமிர்தம் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம், தமிழ்நாடு முழுக்கவே நாங்கள் ஆவினே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது, அங்கேருந்து தான் ப்ரொக்யூர் பண்ணுறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இந்த மாதிரியான பொய் செய்தியை பாஜக பரப்புறாங்க, யார் பரப்பினாலும் நடவடிக்கை எடுக்கப்படும், கேஸை நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே அவர் சொன்ன பிறகுதான் அடுத்த கட்டமாக அது நகர வருகிறது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சொல்லி கேஸ் வாங்கி உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போகலன்னா அடுத்து கைது ப்ராசஸ் எல்லாம் நடக்குமா? ஏன்னா இது இமீடியட்டாக இது புரளியை பரப்பியிருக்காங்கனாலும் எதிர்வினைகள் வராத வரைக்கும் கைது பண்ணியே ஆகணும், ஜெயிலில் வச்சே ஆகணுங்கிற செக்ஷன் கிடையாது. பிஜேபிக்கான ஐடி விங்க அல்லது அவங்களுடைய லீகல் விங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம அதை கைது பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத ஒரு பக்கம் வச்சுட்டு இதை ஹெச் ராஜாவே கையில் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமானது. அப்போ இதில் என்னன்னா, வழக்கு முடிஞ்சா ஏன் மேலே போடுன்னு அவர் கேட்க வராரானா, பின்னாடி ரிப்போர்ட்டர்ஸ் இதை ப்ராப்பராக ப்ராம்ப்டாக வச்சு அடிக்கிறாங்க. நேற்று சேகர் பாபு சொல்லியிருக்காரு ப்ரெஸ் மீட்டில், இந்த மாதிரி ஆவின்ல இருந்து தான் வாங்குறோம், நீங்கள் எதன் அடிப்படையில் இதை சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது ஹெச் ராஜா, சி நீ you see my words, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, அவரே அதே நிறுவனம் தான் கொடுக்கறதா சொல்லப்படுது. அவர் ரெண்டு பாயிண்ட் எடுத்தார். முதல்ல முதல் விஷயம் அதே நிறுவனம் கொடுக்குது பஞ்சாமிரதத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது அந்த கோயிலுக்கு அவர் ட்ரஸ்டியாகவும் இருக்கார், அது போர்டு அறங்காவலர் குழுவில் அவர் ஒரு ஆளாக இருக்காரு. தக்காரா அவர் தொடரக்கூடாது, அவர் பதவி விலகணும், தன்னை குற்றமற்றவர் என்ன நிரூபிக்கிற வரை அவர் அதுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு, இந்த கேள்வியை கரெக்டாக குறி வச்சு நெய் இந்த நெய் தான் போச்சுன்னு எப்படி சொல்றீங்கன்னு கேட்ட உடனே அவர் எப்படி ஷிஃப்ட் ஆகிறார் அப்படின்னா, அவர் பதவி விலகணுங்கிறது தான் நான் பிரதானமாக வைக்கிறேன்னு வேர்டை டு அவரே ட்விஸ்ட் பண்ணி ஒரு அந்த அந்த ப்ரெஸ் மீட்லேயே ஒரு சின்ன பல்ட்டி அடிக்கிறார். இப்போ என்ன ஒரே விஷயம் அப்படின்னா, அவரே ஒரு வேளை இவங்க சார்ஜ் படி அரசே பொய் சொல்லுதுன்னு வச்சுப்போம், சேகர் பாபு அமைச்சரே பொய் சொல்றாரு, திமுக மறைக்குதுன்னு வச்சுக்கோங்க. டெண்டர் இருக்குல்ல, அதை வந்து ஆப்வியஸ்லி டாக்குமெண்ட்டை உங்களால் அக்சஸ் பண்ண முடியும். நீங்கள் ஒரு தேசிய கட்சியினுடைய, அதுவும் ஆளக்கூடிய கட்சியினுடைய ஆளாக இருக்கிறீங்க. இப்போ அரசினுடைய சில டெண்டர் கோர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஏற்கனவே அண்ணாமலையே எடுத்து யாருக்கும் போடுறதுக்கு முன்னாடி நான் வெளியில் விட்டுறேன்னு வெளியிட்ட கதையெல்லாம் நடந்தது. அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து வெளியில் போடுங்க. ஒன்று இல்லை டாக்குமெண்ட்டை எங்களால் எடுக்க முடியல அப்படின்னா கோர்ட்டுக்கு போங்க. ஏன்னா இன்னைக்கு சிபிஐ விசாரணையை கூப்பிடலாமா, மாநில போலீஸை விசாரிக்கலாமான்னு அங்கே திருப்பதியில் பற்றி எரியுது இல்லை, கோர்ட்டுக்கு போங்க.
திருப்பதி பிரச்சனை.
கோர்ட்டுக்கு போய் இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும். அதாவது ஒரு வெள்ளை அறிக்கை நீங்கள் பொலிட்டிக்கலாக கேட்டால் வேறையா இருக்கும், உங்களுக்கு உள்ளபடியே கன்சர்ன் இருக்குது, அந்த நிறுவனம் அங்கே இருக்குன்னு உங்களால் நிரூபிக்க முடிஞ்சா ஒன்று பொது வெளியில் ஆதாரத்தை போட்டு நிரூபிங்க. டெண்டர் அவங்க தான் வாங்கியிருக்காங்க, அவங்க கோட் பண்ணாங்க, இவங்க எப்படி என்ன என்ன பாயிண்ட்டுக்கு வராங்க அப்படின்னா, இவர் வந்து அதில் உறுப்பினராக இருக்காருன்னா அவர் கம்பெனிலேருந்து வாங்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சார்ஜ் வருது. பட் அரசு விஷயங்களை டாக்குமெண்ட் பண்ணாமல் இல்லீகலாக ஆப்வியஸாக வாங்க முடியாது. டெண்டரை கோட் பண்ணி அவருக்கு பணத்தை கொடுத்து அவர் அதை எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த டாக்குமெண்ட்டை யாரும் ஃபோர்ஜரி பண்ண முடியாது இல்லை. கோர்ட்டுக்கு போய் சூ பண்ணுங்க. சூ பண்ணி அரசை நீங்கள் அதுக்குள்ளே நிரூபித்து நார் நாராக உங்களை கிழிச்சு வெளியில போட்டுட்டு அப்புறம் சொல்லுங்க இந்து விரோத அரசாங்கம் இதை மறைக்க பார்த்தது அப்படின்னா பொலிட்டிக்கல் சார்ஜுக்கு ஒரு வழி உண்டு. நீங்கள் போலீஸ்க்கும் போகல, இல்லை ஆதாரங்கள் இருக்குன்னா கோர்ட்டுக்கும் போகல அப்படின்னா இது போகிற போக்கில் தூக்கி போட்டு கொளுத்தி போடுற வேலை. உங்களுக்கு உண்மையிலே இந்துஸ் மேலே கன்சர்ன் இருந்தா நீங்கள் அதை நிறுத்துறதுக்குள்ள போயிருக்கணும் நேரம். அப்போ அதை நீங்கள் செய்யவே இல்லை. இல்லை ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு டைரி, இந்த நம்மளுடைய இந்த பால் சப்ளை எல்லாம் இருக்கு இல்லையா, கோஆபரேட்டிவ் கூட்டுறவு சொசைட்டி, இதுக்கெல்லாம் அமைச்சராக இருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா. நீங்கள் ரெண்டும் சம்மந்தமில்லாத துறைகள். ஆனால் குஜராத்தினுடைய கோஆபரேட்டிவ் சொசைட்டிகளுக்கு வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அதை கையில் எடுத்திருக்கிறார். அமுல் முழுக்க முழுக்க அவங்க காலகட்டத்தில் ஒரு பீக்குக்கு போச்சு, அதை முழ வளர்த்தெடுத்து இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல அவங்க திட்டமிட்டு வேலை பார்த்தாங்கிற அந்த அஜெண்டாவோடும் தான் அவர் அதை கையில் வச்சிருக்காரு. அமித்ஷா அவர்களே சந்திச்சு இந்த மாதிரி இதை உடனே பார்க்கணும், இதை நிறுத்தணும் அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா? இப்போ இந்த கம்ப்ளைண்ட் வந்த பிறகு அந்த ஏஆர் டைரிக்குள்ள மத் மாநில அரசுல இருந்து போய் உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பார்க்குறாங்க, மத்திய அரசுல இருந்து வந்து பார்க்குறாங்க. இதெல்லாம் சரி. ஏன்னா இதில் இது பழனிக்கு போச்சுன்னு நீங்கள் எடுக்கிறது இங்கே இருக்கக்கூடிய, ஏன்னா இப்போதான் பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாட்டை வெற்றிகரமாக திமுக நடத்தி முடித்திருக்கிறது. அதில் ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கலாம். பொலிட்டிக்கலாக அவங்க ஒரு வேலை செஞ்சு, ஆனால் அரசினுடைய அரச இந்து சமய அறநிலையத்துறை செய்த பிறகு நீங்கள் அதே பழனியை மையப்படுத்தி ஒரு விஷயத்தை பற்ற வைக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ ஆதாரம் இல்லைன்னா அமைதியாக இருக்கணும், இல்லை கோர்ட்டுக்கு போகிறத எது தடுக்கிறது அப்படின்னு தான் இப்போ நம்ம ஹெச் ராஜாவை கேட்க வேண்டியிருக்கு. அவர் இதனோட தாண்டி அவருடைய வழக்கமான அந்த சிறுபான்மை வெறுப்புக்குள்ளே போகிறார். ஏன்னா ஒரு வார்த்தை அவர் கேட்டார், ஹிந்து ந மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களிடம் கோயில் இருக்கிறதுனால தான் இவ்வளவு நடக்குது அப்படின்னு அவர் அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். இப்போ இது ஒரு வேளை நமக்கு ச சரி மாதிரி இருக்கலாம். அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவர் சேகர் பாபு இன்னும் தரம் தாழ்ந்து அவர் வந்து மனசில் அவர் கிறிஸ்தவராக இருக்கார், அல்லேலூயா பாபு அப்படின்னு அவர் பல முறை சொன்னது தான் அதை இந்த முறையும் சொல்லியிருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டத்தில் அல்லேலூயான்னு அவர் எப்படி சொல்லலாம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இதை மத ஒருமைப்பாடாக நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இப்போ மோடி வந்து வெளிநாடு போனால் அங்கே இருக்க போப்ப பூரா கட்டி கட்டி பிடிக்கிறாரு, இல்லை யாராச்சும் இஸ்லாமிய நாடுகளுக்கு போனால் அங்கே இருக்க அதிபர்களை இல்லை அங்கே இருக்கக்கூடிய மத மத குருமார்களை அவர் கட்டி பிடிக்கிறது இல்லையா? இதெல்லாம் அப்போ உடனே அவர் மாறிட்டாருன்னு சொல்ல முடியுமா? மத நல்லிணக்க கூட்டம்னு போட்டால் அங்கே போய் பேச முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் தனி கேள்வி. இந்த லாஜிக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். இவர் குறிப்பாக ஜ ராஜசேகர ரெட்டி, ஜெகன்மோகனோட அப்பாவை சொல்லும்போது அவர் யார்? ஒய் சாமுவேல் ராஜசேகர ரெட்டி. அப்போ முழுக்க முழுக்க அவர் ஒரு கிறிஸ்தவர், கிறிஸ்தவர் என்பதனால இப்படி அவர் விட்டுட்டார் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ இங்கே இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசுல சிறுபான்மை நலத்துறைன்னு ஒரு துறை இருக்கு. சிறுபான்மை நலத்துறை என்பது ஹிந்துக்கள் நீங்கிய பிற எல்லா மதத்தினருக்குமான உரிமைகள், அதை பாதுகாக்கிறது, அவங்களுக்கான கல்விக்கு ஸ்டைஃபன் கொடுக்கறதுலேருந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுல இருந்து அவங்களுக்கான அதிகார பிரதிநிதித்துவத்தை உறுதி பண்ணுறதுக்கு தான் சிறுபான்மை நலத்துறைன்னு ஒரு துறை. இந்த துறைக்கு அமைச்சராக இன்றைக்கு இருக்கக்கூடியவர் மரியாதைக்குரிய கிரண் ரிஜிஜு அவர்கள். கிரண் ரிஜிஜு ஒரு பிராக்டிசிங் புத்திஸ்ட். அவர் வந்து ஒரு பௌத்த மதத்தை தழுவி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடியவர். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு துறை தான், ஒரு துறை. அந்த ஒரு துறை வந்து இந்துக்கள் அல்லாத எல்லா மதத்தினருக்குமான விஷயங்களையும் பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு அதில் வந்து ஒரு ஒரு முஸ்லீம் இதாக இல்லை, அல்லது ஒரு கிறிஸ்டியர் இல்லை, ஒரு புத்திஸ்ட்டை போட்டிருக்கீங்க, மற்ற மதங்களுக்கெல்லாம் அது பிரதிநிதித்துவம் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஒரு துறைக்கு ஒரு அமைச்சர் தான் இருக்க முடியும். உங்களுக்கு ப்ராக்டிசிங்கில் இந்து மத சமய அறநிலைத்துறைக்கு இது வரைக்கும் ஒரு நாத்திகரோ அல்லது ஹிந்து அல்லாதவரோ இது வரைக்கும் இருந்ததில்லை. நீங்கள் அதிகாரிகளாக போகிறதுக்கு டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற இதுலேயே கூட இது தொடர்பாக இந்து சமய அறநிலை தொடர்பான இந்துக்கள் தான் உள்ளே வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை இன் ப்ராக்டிஸ் ப்ராப்பராக தானே நடக்குது. நீங்கள் உங்களுடைய இதுவே மொனமழுங்கிய வாதமாக இருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதை தாண்டி தேர்தல் அரசியல் நிற்க நிற்கக்கூடிய யாரும் ஒருபோதும் இது மாதிரியான ஃபெய்த்தில் கலக்க மாட்டாங்க. இவர் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, ஜெகன்மோகன் ரெட்டியே ஒரு லிட்டரு மாட்டு கொழுப்பை கொண்டு வா, ஒரு லிட்டரு பன்னி கொழுப்பை கொண்டு வா, அந்த இருபத்தஞ்சு ரெண்டரை லட்சம் லிட்டர் வாங்கியிருக்காங்க, கிலோ வாங்கியிருக்காங்க, அந்த அதை தர அந்த டின்ல நானே இதை ஊற்றி கலக்கி விட்றேன்னு கலக்கி விட்டு டெய்லி அனுப்புன மாதிரி ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த லெவலுக்கு தான் இது. அதாவது இதை கடைசியாக எப்படி கட்ட கடைசியாக எப்படி மாற்றணும்னா, ஜெகன்மோகன் என்கிற கிறிஸ்தவர் இந்துக்களுக்கு எதிரானவர், அவரை புறக்கணிக்கணும், இதுக்கப்புறம் அரசியல் அவருக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு தான் பாஜகவும் சந்திரபாபு நாயுடுவும் நகர்கிறார்கள் அப்படிங்கிற பாயிண்ட் போகுது.
இப்போ இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தில் வந்து ஆதாரத்தோட தான் இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு சைடு இருந்தாலும், இப்போ வந்து பழனியை ஏன் இங்கே இழுக்கிறாங்கிறது ஒரு கேள்வி எழுது. ஆல்ரெடி இதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிய நிலையிலுமே கூட இப்போ பாஜகவினர் பேசி கைதாகிற அளவுக்கு அவங்களை கண்டிச்சு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இருந்துமே இப்போ இவர் ஒரு பெரிய தலைவராக இருந்து இவர் இப்படி பேசுகிறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ இவருக்கு மேலே வழக்கு பதியறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கா?
இல்லை, இப்போ அதில் ரெண்டு விதமான கிளாரிட்டி நம்ம பேசணும். இப்போ திடீர்னு இவங்க பழனியை தொட்டிருக்காங்கன்னா, பா திமுக முருகன் மாநாட்டை எடுத்தது என்பது அவங்களுக்கு இப்போ அவங்களால பொறுத்துக்க முடியல, ஜீரணிக்க முடியல. ஸோ பொலிட்டிக்கலான அட்டாக் தான் இது ஒன்று. ரெண்டாவது, அவங்க ரெகுலராகவே அறநிலைத்துறை குறித்து பல ஃபேக் நியூஸஸை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எனக்கு தெரியவே அது ரெண்டு மூணு வருஷமாக சுத்தல்ல இருக்குது. அது என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அப்படி நடந்துச்சுன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது திமுக ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாட்டில் சர்ச்சுக்கும் மசூதிக்கும் ஒரு யூனிட் கரண்ட் ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா, கோயிலுக்கு மட்டும் அஞ்சு ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு ஃபேக் நியூஸ் சுத்தல்ல இருக்குது. அதாவது இந்த முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அது ஒரு லெட்டர் ஃபார்மேட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாம்பு இருந்தது, அதை அடிச்சு கொன்னுட்டாங்க, அந்த குடும்பமே செத்து போச்சு, நீங்கள் உங்களுக்கு அந்த ஆபத்து வரக்கூடாது, நீங்கள் இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டதுனால இதை ஜெராக்ஸ் எடுத்து ஒரு ஆளுக்கு ஒரு ஐம்பது பேருக்கு கொடுக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு பாம்பு வந்து உங்கள் குடும்பமே இதாயிருக்கும்னு ஒரு வரும். அதை நம்பினவங்க நோட்டீஸ் போட்டு வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் அப்படியே வாட்ஸ்அப்புக்கு வந்தாங்கல்ல, இப்போ அப்படியே ஷிஃப்ட் ஆகி வரும்போது அப்படி ஒன்று ஒரு சர்க்குலர் வந்திருக்காங்கன்னா அப்படி ஒரு சர்க்குலர் இல்லை, உள்ளுக்கால நியூஸும் கிடையாது. ஆனால் திமுக ஆட்சி வந்ததுலேருந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த அது சுத்தல்லே வரும், பாருங்க திமுக விலையேத்திருச்சு, பாருங்க திமுக இந்து விரோதி, இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு சர்க்கிளுக்குள்ளே அவங்க சுற்றும் பொழுது அவர் பேசும்போது சிதம்பரம் கோயிலையும் டச் பண்ணுறாரு. சிதம்பரம் கோயிலை டச் பண்ணிட்டு, ஏன்னா இப்போ ஹெச் ராஜா பேசுனதுல நமக்கு பல கேள்விகள் இருந்தாலும் அவர் பேசுறதெல்லாம் ரொம்ப அதாவது எஃப்ஐஆர் போட்டு எங்களை முடக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறது இது இருக்குது. இப்போ நம்ம இது எந்த இடத்துல வரோம்னா, ஹெச் ராஜா வந்து ரெண்டு பேரை மாதிரி ஆக போறாரான்னு பார்க்கணும். ஒன்று ராமதாஸ் மாதிரியோ அல்லது சீமான் மாதிரியோ இப்போ இவர் ஆக போறாரா வீம்புக்கு பேசி. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் அப்போல்லாம் பதினோ முன்னாடிலாம் பத்தரை மணிக்கு மேலே கூட்டம் நடத்தக்கூடாது, இன்னமும் அந்த இது உண்டு. இப்போல்லாம் பத்து மணி கூட்டம் நடத்தக்கூடாது அப்படின்றது உண்டு. இது ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மகாபலிபுரம் அந்த லைனில் பாமக வன்னியர் சங்கம் ஒரு கூட்டம் நடத்தும், நடத்தி பேசுவாங்க. அந்த ஆண்டு அதிமுகவினுடைய ஆட்சி பீரியடில் அந்த மாதிரி கூட்டம் நடத்துகிறாங்க. அப்போ பெரிய சண்டை ஏடிஎம்கேக்கும் பாமகக்கும் போயிட்டுருக்கு. ராமதாஸ் அவர்கள் கிட்டத்தட்ட நைட்டு பதினோரு மணிக்கு அவர் தான் கடைசியாக பேசுறதுக்கு மேடை ஏறும்போது, இப்போ ஏதோ வழக்கு போட வேண்டிய பத்தரை மணிக்கு மேலே பேசினா இப்போ மணி பதினொன்று, இதோ நான் பேசுகிறேன், முடிஞ்சா வழக்கு போடு அப்படின்னாரு. அடுத்த ரெண்டு நாளில் இந்த அம்மா சட்டமன்றத்திலேயே பேசும்போது முடிஞ்சா வழக்கு போடு அப்படின்னீங்க, உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு உடனடியாக உங்கள் மீது வழக்கு போடப்படுகிறது அப்படின்னு போட்டு அவரை தூக்கி உள்ளே வச்சாங்க. இப்படி ஒரு ப்ராசஸ் நடந்தது. இப்போ கருணாநிதி அவர்கள் குறித்து சாதி ரீதியாக இழிவுபடுத்துகிற ஒரு பாட்டில் துரைமுருகன் பா சாட்டை துரைமுருகன் பாடினாப்புல, உடனே நம்ம சீமான என் மேலே வழக்கு போட நான் பாடுறேன்னு பாடினதுக்கு இப்போ அவர் மேலே வழக்கு பாஞ்சிருக்கு. இந்த மாதிரி வீம்புக்கு இவர் பேசி வழக்கு பதியட்டும் அப்படின்னு பார்த்து பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் ரெண்டாவது அவர், அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு டிபேட்ல அவர் சொல்லியிருப்பாரு, காந்தியை பத்தி பேசிட்டு காந்தியை பத்தி நான் பேசவே இல்லையேன்னு அடுத்த அஞ்சு நிமிஷத்துல இந்த டிபேட்டுக்குள்ள நான் அதை பத்தி கொண்டு வந்தேன், நான் ஜின்னாவை பத்தி நான் பேசவே இல்லையேன்னு சொன்னது ரொம்ப நாள் சில வருடங்களுக்கு முன்னாடி. வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் இருப்பாங்க, இன்னும் ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த டிபேட்ல சொன்னதை அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நான் சொல்லவே இல்லையேன்றவாரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெக்யூலர் பர்சனாலிட்டி அவர். ஆக்சுவலாக லாலாம் படிச்சிருக்காப்புல, அவர் பிகாம் பிஎல் படிச்சிருக்காப்புல. அவர் ஆப்வியஸ்லி இதை பின்னாடி கொண்டு வந்திருந்தாலும் கூட இதை வந்து அவர் இன்டென்ஷனலாக செய்திருக்கார் அப்படின்னா வழக்கு பதிவு செய்யலாம். ஏன்னா அது ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும் அப்படிங்கிற வகையில். ஆனால் வழக்கு பதிவு செஞ்சாதான் தனக்கு மைலேஜ் என்பதற்காக அவர் இதை இன்டென்ஷனலாகவே பண்ணாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, இப்போ இதுக்கு நடுவில் தான் நம்ம கேட்க வேண்டியது தான், ஆண்டவனை சந்திக்க எதுக்கு அர்ச்சனை சீட்டு அப்படின்னு ரொம்ப அற்புதமாக ஒரு கேள்வி கேட்டிருக்காப்புல. ஆண்டவனை சந்திக்க அர்ச்சனை சீட்டு எதுக்கு அப்படிங்கிற கேள்வி நல்லா இருக்கு. ஏன்னா அறநிலையத்துறை அர்ச்சனை சீட்லாம் வாங்குது அப்படின்லாம் அவர் கொந்தளிக்கிறார்ல. அவருடைய அவர் அதில் குறிப்பிட்ட மாதிரி சிதம்பரம் கோயில் யார் கையில் இருக்குன்னா பொது தீட்சிதர்கள் கையில் இருக்கு, அங்கே வந்து நல்லா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. சிதம்பரத்தில் சீட்டு கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறத ஓரம் வச்சுட்டு அங்கே செலிபிரிட்டிஸோ அரசியல்வாதிகளோ மற்றவர்களோ வரும்போது அவர்களுக்கு சிறப்பான ட்ரீட்மெண்ட் அங்கே இருக்கக்கூடிய சிதம்பரம் கோயில் சார்பில் நடத்தப்படுகிறதா இல்லையா? ஆண்டவனை கும்பிட்றதுக்கு நீங்கள் எதுக்கு பக்தர்களை கனக சபையில் ஏற விடாமல் அவங்க ஏறுனா அடிக்கக்கூடிய வேலையை பார்க்குறீங்க? போலீஸ் பாதுகாப்பை வச்சுக்கிட்டு கடவுளை கனக சபையில் ஏறி பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிற லெவலுக்கு அவங்க போலீஸை கூப்பிட்டுட்டு வர வேண்டிய லெவலுக்கு இருக்குது அப்படின்னா ஆண்டவனை சந்திக்கிறத தடுக்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேள்வி வருது. இவர் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்கல்ல, இந்து நம்பிக்கை இல்லாத இந்த அரசுகள் தான் காரணம்னு சிதம்பரம் கோயிலுக்கு சொந்தமான ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை தீட்சிதர்கள் வித்துட்டாங்கன்னு ஹைகோர்ட்டில் இன்னைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் அறநிலையத்துறை குற்றம் சாட்டி இருக்கிறது. இந்த ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை திருடி வித்தவங்க எல்லாம் இந்து மத நம்பிக்கை இல்லாதவர்களா? ஹிந்து மத நம்பிக்கை இல்லாதவர்கள் கையில் அறநிலையத்துறை கோயில் எதற்குன்னு கேட்குறீங்க இல்லை, நம்பிக்கை இருக்கிறவங்க இப்போ திருடி விற்கலையா? பல கோயில்கள்ல அம்பாளுக்கு போடுற நகையை, சாமிக்கு போடுற நகையை திருடிட்டு போனதுலேருந்து, ஐம்பொன் சிலைகள்லேருந்து சிலைகள் காணாமல் போனதுலேருந்து இதில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களா அல்லது இந்துக்கள் இல்லாதவர்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம பிரதானப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தா இந்த ரெண்டாயிரம் ஏக்கரை பற்றி அவர் பேசவே இல்லை. அவர் எப்படி அதை ட்விஸ்ட் பண்ணுறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுல இருந்து அந்த நிலம் யார் கையில் இருக்குது அப்படின்னா தாசில்தார், ஸ்பெஷல் தாசில்தார் கையில் இருக்குது. கவர்மெண்ட் கிட்ட இருந்த நிலத்தை இவங்க எப்படி விற்க முடியும் அப்படின்னு கே கேட்குறாரு. லாஜிக் மாதிரி தான் இருக்குது. கோர்ட்டில் அவங்க எவிடன்ஸோட போடுறேன்னு இருக்காங்க. அதாவது இப்போ ரெண்டு பக்கமும் என்ன ஆயிடுச்சுன்னா, அறநிலையத்துறை ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை அவங்க எடுத்துக்கிட்டு காலி பண்ணிட்டாங்கிறது. அவங்க சொல்கிறாங்க இன்னும் ஆயிரம் ஏக்கர் நிலத்துக்கு வருஷத்துக்கு தொண்ணூற்றி மூணாயிரம் தான் இவங்க குத்தகைக்கு பணமே வாங்கியிருக்காங்க. அப்போ ஒரு ஏக்கருக்கு ஒம்பது ரூபா முப்பது பைசா தானா ஒரு வருஷம் முழுக்க ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிற கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. அப்போ இது வந்து ரெண்டு தரப்பிலும் நீங்கள் ஆவணங்களை கொண்டு வாங்கன்னு இருக்கிறாங்க. கோயில் நிலத்தை ரெண்டாயிரம் ஏக்கர் எங்கெங்க போச்சுன்னா அது அறநிலையத்துறை கீழே இல்லை. இந்த வருஷம் அறநிலையத்துறை மீட்டரே அவ்வளோ கணக்கான ஏக்கர், ஆயிரக்கணக்கான ஏக்கரை மீட்டு அவங்க அதனுடைய கவுண்டை கொடுத்துருக்குறாங்க. அப்போ காணாமல் போன நிலத்தை நடத்தியவர்கள் இந்து மத நம்பிக்கையை கொண்டவர்களா இல்லையாங்கிறது மட்டும் ஹெச் ராஜா பதிவு பண்ணட்டும். ஒரு மிகப்பெரிய பதற்றமான கொந்தளிக்கிற சூழலை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பாஜக ஒரு டூல் கிட்ட போல இதில் இறங்கியிருக்கிறாங்க. இதை முனையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். எவிடன்ஸ் இருந்தால், ஏன்னா இவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் அது மிக இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மத நம்பிக்கையுடைய இந்துக்களுக்கு அதை ஏற்றுக்கவே முடியாது. அப்போ நிரூபிச்சுட்டு பேசுங்க அப்படிங்கிறது தான். நிரூபிக்கிறது ஒன்று ஆதாரத்தை தூக்கி போடுங்க, இல்லை கோர்ட்டுக்கு போங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி அவருடைய அரசியல் அண்ணாமலை வருவதற்குள் நிறைய ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அந்த வேலைகள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
தொடர்ச்சியாக வந்து பாஜகவினர் மற்றும் எச் ராஜா அவர்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது வந்து நிறைய கேள்வி எழுப்புறதையும் குற்றம் சாட்டுறதையும் பார்க்குறோம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.